பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில், திருவள்ளூர் மாவட்டம் பாலவாக்கம் மற்றும் ஊத்துக்கோட்டை அரசு பள்ளிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். இந்த பள்ளிகளுக்கு போதிய கட்டட வசதிகள் இல்லை. மாணவர்கள் மைதானத்தில் தரையில் அமர்ந்து படிக்கின்றனர். பெற்றோர்களின் கடின உழைப்பில் மாணவர்கள் படித்து சாதனை செய்வதிலெல்லாம் தங்கள் ஆட்சியின் ஸ்டிக்கர் ஒட்டி ஏமாற்றிக் கொண்டிருக்கும் திமுக அரசு உண்மையில் அரசு பள்ளிகளுக்கு அடிப்படை வசதிகள் கூட செய்து கொடுப்பதில்லை என்பதை பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டம் உட்பட தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளின் நிலைமையை பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். ஆட்சிக்கு வந்தவுடன் பத்தாயிரம் பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டி கொடுப்போம் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்த திமுக ஆட்சி முடிய போகும் தருணத்திலும் கூட எந்த மாவட்டத்தில் எத்தனை பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் கட்டியுள்ளார்கள் என்பதை கூற மறுத்து வருகிறார்கள். இந்த அழகில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் எழுதப் போகிறேன் என்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் நாடகம் வேறு என்று குறிப்பிட்ட அவர், அவுட் ஆஃப் கான்டாக்ட் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஊர் ஊராக உங்கள் தந்தைக்கு சிலை வைப்பது முக்கியமா அல்லது அரசு பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் முக்கியமா என பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.